மேராஜுடைய பயணத்திலே சந்தித்தார்கள் அவருடைய அங்க அடையாளங்களை சொன்னார்கள் அவர் உயரமானவராகவும் இருக்க மாட்டார் குட்டையானவராகவும் இருக்க மாட்டார் நடுத்தர உயரமுள்ளவராக இருப்பார் சிவந்த நிறமுடையவராக இருப்பார் அவருடைய தலைமுடி நீளமானதாக நேரானதாக இருக்கும் தலைமுடி நீளமானதாக நேரானதாக இருக்கும் இவர் பலஸ்தீனிலே உள்ள திமஸ்கு தேசத்திலே உள்ள வெள்ளை மனாராவின் மீது இறங்குவார் இவர்

பல அழைப்பு பணியை செய்வார்கள் கிறிஸ்தவர்களுக்கு அழைப்பு பணி செய்வார்கள் பன்றிகளை கொலை செய்வார்கள் கிறிஸ்துவ பேராலயங்களை இடித்து தகர்த்துவார்கள் என்று பல அறிவிப்புகள் கடைசியாக தஜால் அவர்களை தஜ்ஜாலை வைத்து கொலை செய்வார்கள் மிகப்பெரிய போராக இது இருக்கும் ஈஷா அலையுலாத்து வசலாமிற்கு பிறகு இவர்களை அல்லாஹ் அனுப்புவான் இவர்கள் துல்கர்ணை என்று அழைக்கப்படக்கூடிய அரசனால் ஒரு மிகப்பெரிய இடத்திலே இரும்பு பாலங்களால் செம்புகளை உருக்கி நெருப்பை வைத்து கெட்டப்பட்டவர்கள் ஒவ்வொரு நாளும் அவர்கள் தங்க அந்த இரும்பை உடைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் மாலை வந்தால் அது உயர்ந்து விடும் என்று சொன்னார்கள் இன்று பெருத்தவர்களாக இருப்பார்கள் கண்கள் சிறியவர்களாக இருப்பார்கள் கண்கள் சிறியவர்களாக இருப்பார்கள் முகம் பெருத்த பெருத்தவர்களாக இருப்பார்கள் அல்லாஹுடைய சொன்னார்கள் அதிகமான எண்ணிக்கை உடைவுகளாக இருப்பார்கள் ஆயிரம் பிள்ளைகளை பூமியில தான் போவாங்க ஒருத்த மூத்த முன்னாடி ஆயிரம் பிள்ளைகளை பூமியிலே போட்டுவிட்டு தான் போவார்கள் அதன் காரணமாகத்தான் அல்லாஹுடைய சொன்னார்கள் ஆதம் வசலாமி அல்லாஹு அபுல் மறுமையில் அழைத்து நரகத்திலே செல்லக்கூடிய கூட்டத்தை வெளியாக்கு எவ்வளவு என்று கேட்கும் பொழுது சொர்க்கத்திலே ஒரு மனிதரையும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஒன்பது மக்களை நரகத்திலும் அனுப்பும் என்று சொன்னார்கள் அல்லாவுடைய அதிகமாக இருக்கிறது அந்த சொர்க்கத்திலே செல்லக்கூடிய ஒரு மனிதர் யார் என்று கேட்கும் பொழுது அல்லாவுடைய சொன்னார்கள் அபு மின் குமரஜுலன் நீங்கள் அதை குறித்து கவலைப்பட வேண்டாம் அச்சதை பெற்றுக் கொள்ளுங்கள் உங்களில் இருந்து ஒருவர் மீது இருக்கக்கூடிய ஆயிரம் சொன்னார் எதை குறிக்கிறது என்றால் அதிகமான எண்ணிக்கையுடையவர்களாக இருந்த இருப்பார்கள் பூமியிலே சென்று மக்களை தொல்லைப்படுத்துவதற்கு முடியாத அளவிற்கு தொல்லைப்படுத்துவார்கள் கடினமான எல்லா இடங்களிலும் மக்களை கொன்று குவிப்பார்கள் கடைசியிலே கொண்டு குவித்ததற்கு பிறகு அழைப்பார்கள் பூமியில் உள்ளவர்களை விட்டோம் வானவில் வானத்தில் உள்ளவர்களை மலக்குகளை கொள்ள வாருங்கள் என்று அழைத்து ஒரு மலைக்கு மேல் ஏறி அம்புகளை எடுத்து எறிவார்கள் அல்லாஹ் அப்பல்லின் அந்த அம்புகளை இரத்தத்தால் தீட்டி மறுபடியும் பூமிக்கு அனுப்புவான் என்று சொல்லி சொல்லலாம் ஒளிவு செல்லம் சொன்னார்கள் இவர்கள் ஆரை கடந்து செல்வார்கள் கடந்து செல்லும் பொழுதை குடித்து குடித்து தண்ணீரை காலியாக்கி இருப்பார்கள் இவர்கள் பலஸ்தீனில் அந்த கிழக்கு தேசத்தில் ஒரு இடத்தை அடைந்தவுடன் இவர்களை யாராலும் கொல்ல முடியாது இவர்களை யாராலும் கொள்ள முடியாது தஜ்ஜாலை கொன்ற ஈசா அலிசுலாத் வசலாம் அவர்களாலே இவர்களை கொல்ல முடியாது இடத்திலே சென்று ஒன்று கூடுவார்கள் அதற்கு பிறகு ஐசா அலஹி சலாத்து வசலாம் மலைக்கு மேலே இடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள் இவர்களை அழித்து விடுத்து இடத்திலே துகா செய்வார்கள் குழப்பம் அதிகமாகிவிட்டது என்று அல்லாஹ் அப்புல் ஆலமின் ஒட்டக கழுத்துக்களை போன்று உள்ள பறவைகளை அனுப்பி அவர்களை அல்லாஹ் அப்புல் ஆலமின் அழிப்பார் அதற்கு பிறகு பூமி முழுவதும் நாற்றம் எடுக்கும் இறந்து அழுகு பிணங்களாக பூமி முழுவதும் கிடப்பார்கள் அல்லாஹ் அப்புல் ஆலமின் அதற்கு பிறகு ஒரு மலையை இறக்குவான் பூமி கண்ணாடியை போன்று சுத்தமாகிவிடும் பூமி கண்ணாடியை போன்று சுத்தமாகி விடும் என்று அல்லாவுடைய தூதர் சொல்லாஹ் ஒலிவர் செல்லம் அவர்கள் சொன்னார்கள் பத்தி அல்லாவுடைய தூதர் சொல்லா அலி செல்லம் சொன்னார் அதற்கு பிறகு மூன்று பூகம் பூகம்பங்கள் பூமியிலே அதிகமாக நடக்கும் முதல் பூகம்பம் கிழக்கு தேசத்திலிருந்து இரண்டாவது பூகம்பம் மேற்கு தேசத்திலிருந்து மூன்றாவது பூகம்பம் அரபு தேசங்களில் மதினாவிற்கு கிழக்க உள்ள தேசத்திலேயும் மேற்கு தேசங்களிலேயும் ஜசீரத்து அரப் அரபுடைய பிரதேசங்களிலும் மூன்று நிலநடுக்கங்கள் பூகம்பங்கள் மக்கள் மக்களை ஈர்த்துக் கொள்ளும் அளவிற்கு நிலடுக்கங்கள் ஏற்படும் அதற்கு பிறகு தாபா ஒரு ஒரு கால்நடை கால்நடை வரும் வரும் இந்த வெளியேறும் இந்த பூமியில் இருந்து வெளியேறக்கூடிய இந்த தாபா மூசா அலையுலாத்து வஸ்லாமுடைய கம்பை தன்னிடத்தில் வைத்திருக்கும் மூசா அசா அந்த அசாவை தன்னிடத்தில் வைத்திருக்கும் கையிலே முத்திரை யாருடைய முத்திரை சுலைமான் அலைகிஸ்வரா சுவசலாமுடைய முத்திரையை கைகளிலே பொறித்திருக்கும் இந்த இந்த விலங்கினம் பேசும் மக்களிடத்திலே மக்களிடத்திலே பேசும் காபிர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அடையாளம் யார் காபிர் யார் முஸ்லீம் என்ற இந்த விலங்கினம் வந்ததற்கு பிறகுதான் தெரியும் மூ முகத்திலே மூக்கிற்கும் அந்த காதிற்கும் இடையே உள்ள பிரதேசத்தில் தன்னிடத்திலே உள்ள கம்பால் அடையாளமிடும் அடையாளமிடப்பட்டவர்கள் எல்லாம் காபீர்கள் என்று அடையாளம் கள்ளி கொள்ளலாம் இந்த விலங்கடமும் வந்து மரணிக்கும் அதற்குப் பிறகு அல்லாஹ் அவர் அப்துல்லா அலவின் ஒரு மிகப்பெரிய புகைமூட்டத்தை மிகப்பெரிய புகைமூட்டத்தை ஏற்படுத்துவார் அல்லாஹ் அப்துல்லா அமதிய குரானிலே சொல்கிறார் அந்த புகைமூட்டம் வந்தவுடன் மூமின்களுக்கு அந்த புகைமூட்டம் படும் பட்ட உடனேயே மூமின்கள் அச்சென்று தும்பலாக அந்த புகைமூட்டத்தை வெளியேற்றி விடுவார்கள் காபிர்களுளுக்கு அந்த புகைமூட்டம் பட்டு விட்டால் உடம்பெல்லாம் ஊதி வெளித்து விடுவார்கள்

அது வரைக்கும் திறக்கப்பட்டிருக்கும் அதற்கு பிறகு கடைசியாக ஒரு நெருப்பு தேசத்திலிருந்து கிளம்பி மக்கள் எல்லோரையும் மாஷரை நோக்கி ஒன்று திரட்டும் மக்கள் எல்லோரையும் நோக்கி ஒன்று திரட்டும் அப்போது அல்லாஹ் அபுல் அலமின் வறுமையை ஏற்படுத்துவார் வறுமையுடைய பத்து அடையாளங்களாக அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்ல்லா சல்லல்லா செல்லம் கூறிய அடையாளங்கள் கூறியவர்களே இந்த பத்து அடையாளங்களும் இந்த சமூகத்திற்கு மிக சமீபத்தில் இருக்கிறது இந்த சமூகத்திற்கு மிக சமீபத்தில் இருக்கிறது ஒவ்வொரு அடையாளங்கள் நடந்துவிட்டால் அடுத்தடுத்து அல்லாஹ் அபுல் அலமின் மறுமையை ஏற்படுத்துவதற்கு த ஆயுத்தமாகி விடுவார் அதற்கு பிறகு சூர் ஊதப்படும் மக்கள் எல்லோரும் மரணிப்பார்கள் இரண்டாவது சூதப்படும் மக்கள் எல்லோரும் அல்லாஹூர் அபுல் ஆலமிற்கு முன்னால் ஒன்று கூட்டப்படுவார்கள் உலக வாழ்க்கை இந்த பூமியுடைய அமைப்புகள் அதோடு முடிந்தது குல்லுமன் ஃபான் இருக்கிறார் உலகம் அளிக்கப்பட்டால் அல்லாஹுடைய முகத்தை தவிர மற்ற எல்லாம் இந்த பூமியிலிருந்து மறைந்து விடும் அதற்கு பிறகு அல்லாஹ் அபுல் ஆலமின் மட்டும்தான் எஞ்சியிருப்பான்